என் பேர் ஜி சந்தானம். திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர் நகர் அருகில் உள்ள தலகாஞ்சேரி கிராமத்தில் நான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஒரு பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன் சார். பத்து வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். எல்லாமே நெல், பாரம்பரிய நெல் வகைகள் பண்ணுறேன். மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, தூய மல்லி, சீரக சம்பா, இந்த மாதிரி பாரம்பரிய வகைகள் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன் சார். இதெல்லாம் தோட்டம், மிளகாய் தோட்டம், வந்து மணிலா, நெல், உளுந்து, பச்சை பயிறு, இந்த மாதிரி பயிர் வகை பயிர்களும் பண்ணிகிட்ருக்கேன் சார். வாழையும் இருக்குது சார். அவங்க எல்லாமே இடுபொருட்கள் எதுவுமே என்னோடய நிலத்திலே தயார் பண்ணி தான் நான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு தேவையான இடுபொருட்கள் வந்து இங்கே நாட்டு மாடு இருக்கிறதுனால பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அமிர்த கரைசல், அப்புறம் தேன்மோர் கரைசல், இந்த மாதிரி இயற்கை இடுபொருட்கள் நானே பண்ணி இங்கேயே விவசாயம் பண்ணிட்டுருக்கேன். வெளியே எதுவும் பொருள் எதுவுமே வாங்கணுன்ற வேலை இல்லை. இங்கே நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதில் பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கோம். இந்த இயற்கை விவசாயம் எதுக்கு பண்ணுறோம்னா, கொஞ்சம் சுற்றுப்புற சூழல் காற்று மாசு ஆகாது இருக்கும், நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களும் நஞ்சு இல்லாத இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம் சார். இது வந்து நெல் சில பேர் விவசாய இயற்கை விவசாயம் லாபம் இல்லை, நஷ்டம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மகசூல் கம்மியாக இருந்தாலும் அதை நம்ம மதிப்பு கூட்டி விற்கணுன்ட்டு ஒரு ஐடியா. அந்த மதிப்பு கூட்டி விற்கும்போது நம்ம அரிசியாக ஆக்கி விற்கும்போது நம்மளுக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் லாபகரமாக இருக்குது.
நன்றிங்க சார்.